இந்த வருஷத்துக்கு இருபத் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் நாங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எண்பது ரூபா அலோகேஷன் பண்ணிருக்கு. அது நான் போன வருஷத்தை பார்க்கல மூன்று தரம் கூடையா வந்து இருக்கு. இந்த இந்த வருஷத்துல கிழக்கு மாகாணத்தில் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில தான் கல்ச்சரல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் வரோம். அந்த கல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியனும் ரூபாவும், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு நூற்றி ஐம்பது பத்தொன்பது ரூபாவும் மில்லியன் மில்லியன் ரூபாவும் அலோகேஷன் பண்ணிருக்கு. இந்த மாதிரி இது நாங்கள் சொன்ன மாதிரி இது போன வருஷத்துல பார்க்கக்குள்ளே ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கூடையா வந்திருக்கு. அது இந்த நாங்கள் நினைக்கிறான் இந்த வருஷத்துல நம்மளோட கிழக்கு மாகாணத்தில் எஜுகேஷன் செக்டரில் பெரிய ஒரு டெவலப்மெண்ட் வருவாம் என்றால் அது நாங்கள் நவம்பர் டிசம்பர் வரக்குள்ள இந்த வருஷத்துல இது எல்லாம் முடியலும் என்று தான் நினைக்கிறேன்.